நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோயில் அருகிலிருந்து. தேவராஜசுவாமி திருக்கோயிலில் பிரம்மோற்சவம் இன்று 10ஆம் நாள் சாயங்காலம் வெட்டிவேர் சப்பளத்தில் சுவாமி புறப்பாடாகி வெற்றிவேர் சப்பரம் சின்ன காஞ்சிபுரம் மாடை வீதி சென்று கம்மாள தெரு என்கின்ற இடத்துக்கும் சென்று அஸ்தகிரி தெரு வழியாக மாடவீதி முடித்துக்கொண்டு திருக்கோயிலுக்கு ஏறி த்வஜ அவரோகணம் என்கின்ற கொடி இறக்குதல் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. தேவராஜசுவாமி திருக்கோயில் பிரம்மோற்சவம் இன்று 10ஆம் நாள் உற்சவம். வெட்டிவேர் சப்பரத்தில் உற்சவர் வரதராஜசுவாமி புறப்பாடாகி சுவாமி குடியிருக்கக்கூடிய திருக்கோயிலை சுற்றி மாடவீதி பிரதட்சணமாக கம்மாள தெரு, அஸ்தகிரி தெரு, ஆனைக்கட்டி தெரு வழியாக திருக்கோயிலுக்கு திரும்பியவுடன் துவஜ அவரோகணம் என்கின்ற கொடி இறக்கும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கலியுகத்தில் லக்ஷ்மி வராக, லக்ஷ்மி அயக்ரீவ, லக்ஷ்மி நரசிம்ம, லக்ஷ்மி நாராயண, லக்ஷ்மி குபேர, லக்ஷ்மி தன்வந்திரி, லக்ஷ்மி சுதர்சன என்று 7 விதமாக விஷ்ணு பகவானை வழிபடக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய தீமைகள் விலகும், நல்லவைகள் மட்டுமே நடக்கும் அப்படின்ற என்கின்ற நம்பிக்கை தற்போது நிலவி வருகின்றது. சேவார்த்திகள் கடைபிடிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். லக்ஷ்மி வராக, லக்ஷ்மி அயக்ரீவ, லக்ஷ்மி நரசிம்ம, லக்ஷ்மி நாராயண, லக்ஷ்மி குபேர, லக்ஷ்மி தன்வந்திரி, லக்ஷ்மி சுதர்சன சுவாமி விஷ்ணு பகவான் திருவடிகளே சரணம் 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 சரணம். பூமி சார்ந்த அனைத்து விதமான நல்லவைகளுக்கு லக்ஷ்மி வராகசுவாமி அருள்புரித்துக் கொண்டிருக்கிறார். கல்வி சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான சேமங்களுக்கும் அயக்ரீவ சுவாமி லக்ஷ்மி அயக்ரீவனாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கடன் மற்றும் கடன் சார்ந்த பணம் மற்றும் பணம் சார்ந்த பெறுதல் கொடுத்தல் ஆகிய எல்லா விஷயத்திற்கும் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா செல்வங்களுக்கும் குபேர சுவாமி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் இருக்கக்கூடிய பிணிகள் நீங்கவும் சுபிக்ஷமாக நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ லக்ஷ்மி தன்வந்திரி சுவாமி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நாம் அனைத்து சுபிக்ஷங்களையும் பெறுவதற்காக லோக சுபிக்ஷம், குடும்ப சுபிக்ஷம், சுய சுபிக்ஷம் அனைத்திற்குமாக ஸ்ரீ லக்ஷ்மி சுதர்சன சுவாமி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மகாலட்சுமியோடு இணைந்த அனைத்து நல்லவைகளுக்கும் விஷ்ணு பகவான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானன. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானன. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம், ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம், ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம், ஸ்ரீசம் நமாமி சரசா யதுசைல தீபம். ஸ்ரீ விஷ்ணு பகவானின் 108 திவ்ய தேசங்களில் தற்போது குறிப்பிடப்பட்ட 4 திவ்ய தேசங்கள் மிகவும் சிறப்பானவை, பெருமை மிகுந்தவை, நமக்கு அதிக அருள் தருபவை என்று வைணவ ஆச்சாரியர்கள் தெரிவிக்க அடியேன் கேட்டிருக்கின்றேன். அதை பகிர்கிறேன். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். ஸ்ரீ ரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம், ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம், ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம், ஸ்ரீசம் நமாமி சரசா யதுசைல தீபம். ஸ்ரீ விஷ்ணு பகவானின் 108 திவ்ய தேசங்களில் தற்போது குறிப்பிடப்பட்ட 4 திவ்ய தேசங்கள் மிகவும் சிறப்பானவை, பெருமை மிகுந்தவை, நமக்கு அதிக அருள் தருபவை என்று வைணவ ஆச்சாரியர்கள் தெரிவிக்க அடியேன் கேட்டிருக்கின்றேன். அதை பகிர்கிறேன். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் பிரம்மோற்சவம் இன்று 10ஆம் நாள் உற்சவம். சுவாமி வெட்டிவேர் சப்பரத்தில் புறப்பாடாகி சின்ன காஞ்சிபுரம் மாடவீதி மற்றும் அதை சார்ந்த அருகிலுள்ள கம்மாள தெரு மற்றும் அஸ்தகிரி தெரு இடங்களுக்கு சென்று திருக்கோயிலுக்கு திரும்பி த்வஜ அவரோகணம் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். அருள்மிகு வேதாந்த தேசிகர் மற்றும் தாத தேசிகன் சன்னதி வாகன மண்டபம். 10ஆம் நாள் பிரம்மோற்சவம். வெட்டிவேர் சப்பரத்துக்காக வரதராஜ சுவாமி புறப்பாடாகி வந்து கொண்டிருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாஸ் தேசிக பிரியன்.
காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயில் பிரம்மோற்சவம் 10ஆம் நாள் வெட்டிவேர் சப்பரம் த்வஜா அவரோகணம் மாடை வீதி முடித்து வந்து சின்ன காஞ்சிபுரம் மாடை வீதி முடித்து வந்து தேவராஜ சுவாமி திருக்கோயில் பிரம்மோற்சவம் இன்று 10ஆம் நாள் உற்சவம். சின்ன காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயில் மாடை வீதி, கம்மாள தெரு, அஸ்தகிரி தெரு சென்று திரும்புகாலில் த்வஜா அவரோகணம் நடைபெற இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயில் பிரம்மோற்சவம் இன்று 10ஆம் நாள் சாயங்கால உற்சவம். ஸ்ரீ வரதராஜ சுவாமி உற்சவர் புறப்பாடாகி சின்ன காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயில் பெருமாள் கோயில் மாடவீதி சென்று திரும்புகாலில் திருக்கோயிலில் த்வஜ அவரோகணம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.